வணக்கம் சோழ நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்து வராங்க. இது வரைக்கும் ராசிக்குள்ளே சஞ்சரித்து வந்த கேது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆறாங்க. அதனால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. மனசளவில் இருந்து வந்த குழப்பங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். காரியங்களில் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மனசுல ஒரு சாத்வீகமான எண்ணங்கள் உருவாகும். பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களை நிதானித்து செயல்பட்டு வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் எதிர்பாராத ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வீடு, நிலம், பூமி, வாகன வகையில் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய அமைப்புகள் என்பது கன்னிராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகள் இருந்து வரும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான நிலைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த ஒத்தையாரட்டையாக பார்க்குற விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கோங்க. இப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைகள் அப்படிங்கிற சாதகமான நிலைகள் இருந்தாலும் வரக்கூடிய விஷயங்களை பத்திரப்படுத்தி பாதுகாப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களையோ அல்லது தேவையில்லாத விஷயங்கள் வகையிலேயோ பொருள் விரயம் அப்படிங்கிறது ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதார நிலைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பொருளாதார தேவைகள் என்பது பூர்த்தியாகும். ஆனால் கிடைச்சதை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய திறமையில தான் இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. வெளி இடங்களில் எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகும். தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற நிலைகளை தான் எதையுமே செஞ்சாகணும். மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. அதே போல் மற்றவங்களோட தேவையில்லாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகளை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுக்கும். ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடுகள் என்பதற்கும் பட் இருந்தாலுமே ஒரு அளவான நிலைகளில் தான் அது இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் தேவையில்லாத அலைச்சல்களையும் விரயங்களையும் ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் பிரயாணங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. தொலைதூர பிரயாணங்கள் என்பது தேவையில்லாத அலைச்சல்களும் சங்கடங்களையும் ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு பிரயாணங்கள் வகையில் கவனம் எடுத்துக்கங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. நிதானம் என்பது உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுத்து வரும். குடும்ப விஷயங்கள், காரியங்களை சின்ன சின்ன தடை தாமதங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. சிரமங்கள் இருந்தாலும் சிறப்புகளையும் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. குடும்ப உறவுகளுக்குள்ளும் ஒரு அனுசரணையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன முரண்பட்ட தன்மைகள் அவ்வப்போது வந்து போகும். இருந்தபோதும் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் சமாளித்து கொள்ள முடியும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். தாய் வகையில் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஒரு பரஸ்பரமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்கும். தந்தை வகையில் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். தேவையில்லாத பிடிவாதங்களும் சங்கடங்களும் அவ்வப்போது வந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு உடன்பிறப்புகள் வகையில் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்புகளும் அதிகரிக்கும். அதே போல சின்ன சின்ன தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். காதல் உணர்வோடு செயல்பட்டு வருவீங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மை அதிகரிக்கவே செய்யும். பட் அதே நேரம் சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் தலைக்குள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும். ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக்காமல் இருந்தால் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுக்கும். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களை பார்த்து வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்து தான் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குழந்தைகளோட வயது நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்கள் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட ஆரம்பிப்பாங்க. மாணவர்களின் நீண்ட கால ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. கன்னிராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கலவையான அமைப்புகள் இருக்கு. தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். எது சரி எது தவறு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது. கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையெல்லாம் கவனம் எடுத்து செயல்பட்டு வர்றதே நல்லது. சரி தவறு, நல்லது கெட்டதுன்னு பேசுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்க அவங்க அவங்கவுங்க செய்யறது மட்டும்தான் சரின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு சங்கடம் இல்லாமல் ஒதுங்கிக் கொள்வது நல்லது. தற்போதைய நிலையில உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இருந்தாலும் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. இப்படி தனிப்பட்ட முறையில் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கு. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த மாத அமைப்பில் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக முனைப்போடு செயல்பட்டு வருவீங்க. புதிய வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பு போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். ரொம்ப நாளாக சில விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. தொழில், வேலை, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க சில புதிய யுக்திகளால் மற்றவங்களுடைய பாராட்டுகளையும் பெற்று வருவீங்க. ஸோ ஓவராலாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது கொஞ்சம் நிதானித்து அனுசரித்து செயல்பட்டுவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.